நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி இந்த குவான்டோ CI top model வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு நம்ம ஸ்பெஷல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லலாம். ஏன்னா போன டைம் நம்ம ஷாப் ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அந்த ஷாப் ரிவ்யூவில் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 4-5 வண்டி வரைக்கும் வந்து உடனுக்குடன் சொல்கிற பண்ணிட்டீங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1,29,000 வந்து ஓடி இருக்கு. மினிமம் அமௌண்ட், சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே நீங்கள் இந்த குவான்டோவை உங்கள் வீட்டில் இந்த பொங்கலுக்குள்ளே ஒரு சொந்த வண்டியாக வந்து மாற்றிக்கலாம். Hello friends, welcome to Tamil 24/7 YouTube channel. நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி இந்த குவான்டோ CI top model வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா 5000 ரூபா ஃப்ளாட்டாக டிஸ்கவுண்ட் வந்து வாங்கிக்கோங்க. இவங்க அதாவது நீங்கள் ரேட்டை ஃபஸ்ட்டு குறைச்சி பேசிக்கோங்க. பேசிவிட்டு இந்த 5000 ரூபா டிஸ்கவுண்ட் ஆஃபரே வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. இந்த பொங்கலுக்குள்ளே அந்த வண்டி கண்டிப்பாக சொல்கிறாயிருன்னு நினைக்கிறேன். அந்த பொங்கல் ஆஃபராக தான் வந்து சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ இன்றைக்கான அப்டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமாக கிளப்பார் விளக்குன்னு சொல்லிடுறோம். அதுக்கு கீழ்புறமாக தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் வரும்போது உங்களுக்காக ஆஃபர் ஸ்பெஷல் கம்பெனிகள்லேயும் நம்ம வந்து கேட்டு வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் ஜெயமாருதியில் கேட்டோம். அவங்க ஒரு இந்த பொங்கல் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வண்டிகளுக்குமே, இவங்ககிட்ட எந்த வண்டின்னு கிடையாது, இது போக நிறைய வண்டிகள் நம்ம ஆல்ரெடி ஷாப் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். எல்லா வண்டிகளுக்குமே ஃப்ளாட்டாக 5000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. போன டைம் நம்ம ஷாப் ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அந்த ஷாப் ரிவ்யூவில் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 4-5 வண்டி வரைக்கும் வந்து உடனுக்குடன் சொல்கிற பண்ணிட்டீங்க. போட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போட்டு 1 வீக் கூட இருக்காதுங்க. அதுக்குள்ளே உங்களோட சப்போர்ட் வேறு லெவலில் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அவங்களும் வண்டி உங்களுக்காக பார்த்து பார்த்து வந்து ஒவ்வொரு வண்டியாக எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். மஹிந்திராவில் Quanto CI top end model. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஹாலஜன் ஃபோக் லேம்ப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் வண்டி வந்து ஜம்முன்னு வந்திருக்கு. இது ஒரு டாப் மாடல் அப்படிங்கிறனால உங்களுக்கு எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். டயர் பாயிண்டோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 80 to 90% தாராளமாக வந்து டயர் பாயிண்டோட வியூ வந்து இருக்கும். அப்படியே லைவாக வந்து பாருங்கள். வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே வந்து நல்லாவே வந்துருக்குது. சைலோவை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு மினி சைலோன்னு சொல்லலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் மட்டும் தான் கொஞ்சம் வந்து கட் ஆகும். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு 7 பேர் தாராளமாக வந்து உட்காந்து போகலாம். ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துடும். பார்க்கிங் சென்சார்ஸ் வண்டியில் வந்துடும். வண்டியோட அப்படியே பேக் சைடு வியூ பாருங்கள். பேக்கில் இருந்து இந்த டோர் பெட் சைடில் எப்படி இருக்குது, அதே மாதிரி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் தான் வந்து தச்சு வந்து போட்டுக்கிறாங்க. டாப் அப்போசர்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது.
ஸ்டெப்னி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் தான். அதனுடைய கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு 60% இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு நம்ம ஸ்பெஷல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு 5000 ரூபா ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் ஆஃபரும் வந்துருக்குது. ப்ளஸ் வண்டி அந்தளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தாகவும் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது, சென்ட்ரலாக் வந்துடுது, ரிமோட் கீ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸை பாருங்கள். டியூல் ஏர் பேக் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1,29,000 வந்து ஓடி இருக்குது. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஏசியை பொறுத்தளவுக்கு இன்பில்டு ஏசி நல்ல ஒரு ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள், நியூ சீட் கவர் தான் போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட் இருக்குது வண்டியில். பேக் சைடு வாங்க, பேக் சைடு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு டேபிள் மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் கேனோ இல்லை ஒரு கிளாஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் ஸ்நாக்ஸ் வச்சு இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. முக்கியமாக சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இந்த வண்டி வந்துருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3,45,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இதுலேயும் ஃப்ளாட் 5,000 டிஸ்கவுண்ட் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ரேட்டை குறைச்சி பேசிக்கோங்க. பேசிட்டு இந்த 5,000 ரூபா டிஸ்கவுண்ட் சேனல் நேமாக யூஸ் பண்ணால் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. இந்த பொங்கலுக்குள்ளே வண்டி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டி குயிக்காக சோல்ட் அவுட் ஆகும்னு சொல்லி நம்புறேன். இந்த வண்டிக்கு மேபி நீங்கள் ஃபைனான்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா 2.5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களால் ஃபைனான்ஸ் வந்து வாங்கிக்கிற முடியும். மினிமம் அமௌண்ட், சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே நீங்கள் இந்த குவான்டோவை உங்கள் வீட்டில் இந்த பொங்கலுக்குள்ளே ஒரு சொந்த வண்டியாக வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் வண்டி வேணும்னா உடனே வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. வண்டிக்கான இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு 15 நாளைக்கு வந்து கரண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ வண்டி வேணும்னா ஒன்ஸ் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா இமிடியேட்டாக பை பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.